இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram. நம்ம வந்து வண்டலூர் வழித்துணை பாபானுடைய அந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துல தொடர்ச்சியா எரிஞ்சுக்கிட்டே இருக்கு இல்லையா அந்த துணி. துணின்னா மட்டை தேங்காயை போட்டு இந்த மாதிரி முக்கியமான விறகுகள், மா விறகு, இந்த மாதிரி வில்வ விறகு, வேப்ப விறகு, இந்த மாதிரி எல்லாம் போட்டு அது எரியக்கூடிய அந்த நேரத்துல அதிலிருந்து பெறக்கூடிய அந்த சாம்பல், அதைத்தான் நம்ம வந்து உதியா வச்சுக்கிறோம். அதுதான் நம்முடைய விதியை மாத்துது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுல வந்து நம்ம பேர்ல மட்டை தேங்காயோ நம்ம பேர்ல அந்த வில்வ கனி, வில்வ பழத்தையும் அதுல போட்டோம்னா நம்ம கர்ம வினைகள், பாவங்கள் கழியும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த துணி, நம்மகிட்ட இருக்கிற துணி வந்து பாபாவுடைய அந்த துவாரக மையில அப்பா அன்றைக்கு வந்து ஏற்றி வைத்த அந்த தீபத்திலிருந்து அந்த நெருப்பை கொண்டு வந்து இங்க வந்து தொடர்ச்சியா எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுல நம்மளுடைய இந்த மாதிரி நம்ம பேரை சொல்லி அதுல போட்டோம்னா நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடியும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால அதுல முக்கியமா உங்க பேரையும் உங்க ராசி நட்சத்திரம், உங்களுக்கு தேவையான பிரார்த்தனை, முடிஞ்சா உங்களுடைய தொலைபேசி எண்ணை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்காதீங்க. அது வந்து பாதுகாப்பு இல்லை. ஆனா நீங்க இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரு. இந்த வாட்ஸ்அப் நம்பர் நான் வந்து தெரிவிக்கிறேன். அதாவது 8608700700, 8608 700 700. இதுல நீங்க கதைக்கலாம். இதுல வந்து உங்களுடைய பிரச்சனைகளை அதுல நீங்க வந்து தெரிவிக்கலாம். அதுல வந்து அதாவது வாட்ஸ்அப் எண்ணில் நீங்க தெரிவிக்கலாம். அப்படி தெரிவிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான அந்த பிரார்த்தனையை அந்த மட்டை தேங்காய் போடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மட்டை தேங்காய் அல்லது அதாவது நம்ம வில்வ பழம், இது ரெண்டுமே ரொம்ப உயர்வானது. வில்வ பழம் கிடைக்கவே கிடைக்காது. மட்டை தேங்காய் நமக்கு கிடைக்குது, சாதாரணமாக கிடைக்குது. ஸோ உங்கள் பேரில் நம்ம கண்டிப்பாக அதை போட்டு உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்காக நம்ம செய்கிறோம். கண்டிப்பாக இதை நீங்கள் கவனத்தில் எடுத்துங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய ராசி, நட்சத்திரம், உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத வாட்ஸ்அப்பில் 8608700700 ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் தெரிவிக்கலாம். ஆனால் தொலைபேசி மட்டும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்க வேண்டாம், அது பாதுகாப்பு இல்லை. சரியா? அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். நிறைய நம்ம வந்து அப்பாவுடைய பணிகளை செய்வோம். நம்ம எல்லாம் இணைஞ்சே இருப்போம். இது கூட்டு பிரார்த்தனை கோபுரம். சாய் பக்தர்களுக்கு ஒரு இணையில்லாத ஒரு கலங்கரை விளக்கமாக இது மாறிக்கொண்டு வருகிறது. அதனால உங்களுக்காக சேவை செய்வதற்கு பல நூற்றுக்கணக்கான சாய் சொந்தங்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். உங்களுடைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வாருங்கள், என்றென்றைக்கும் நாம் இணைந்தே இருப்போம். இணையில்லாத நல்ல வாழ்க்கையை வாழ்வோம். ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. Om Sai Ram.
பவகரணம் பயஹரணம் சாயி சரணம்.